இன்றைய தினம் மத்தேயு 16ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை குறித்து நாம் தியானிப்போம். மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக என்னத்தை கொடுப்பான் என்கிற இந்த வசனம், மனிதர்களாகிய நாம் உலகம் முழுவதையும் தன்வசப்படுத்தி கொண்டாலும் உலக பொருட்களை, ஆடம்பர வாழ்க்கையை தேவைக்கு அதிகமாக தனக்கென்று ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் நமக்கு லாபம் என்ன? நம் ஜீவனை நஷ்டப்படுத்தி நம் ஜீவனுக்கு ஈடாக என்னத்தை கொடுப்போம் என்று கர்த்தர் நம்மை பார்த்து கேட்கிறார். இந்த ஜீவன் கர்த்தர் நமக்கு தந்தது. வெறும் மண்பொம்மையாக இருந்த நமக்கு கர்த்தர் அவருடைய ஜீவனை சுவாசமாக நம் நாசியில் ஊதி மண்ணான மனுஷனை ஜீவனுள்ள ஆத்துமாவாக மாற்றினார். இந்த ஜீவன் கர்த்தர் நமக்கு தந்தது. இந்த ஜீவனை நாம் நஷ்டப்படுத்தி இந்த ஜீவனுக்கு ஈடாக கர்த்தருக்கு நாம் என்னத்தை கொடுப்போம்? தேவன் மனிதனை தேவ சாயலாகத்தான் படைத்தார். அவர்களை ஆணும் பெண்ணுமாக படைத்தார். கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்திற்கு அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். ஆனால் ஏவாள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் சர்ப்பத்தின் தந்திரமான வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தர் வைத்திருந்த இரண்டு விருட்சங்களாகிய ஒன்று ஜீவ விருட்சம், இன்னொன்று நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம். கர்த்தர் அந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று கூறியிருந்தார். ஆனால் இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை பற்றி அவர் கூறவில்லை. ஏவாள் ஜீவ விருட்சத்தின் கனியை புசித்திருந்தால் என்றைக்கும் ஜீவனோடு இருந்திருப்பாள். நாமும் என்றைக்கும் ஜீவனோடு இருக்கக்கூடிய அந்த வாழ்வை பெற்றிருப்போம். இதை அறிந்து கொண்ட சர்ப்பமானது மிகவும் தந்திரமாக பேசி அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்க செய்தது. தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்ய வைத்தது. தேவனுடைய சந்நிதிக்கு விலக செய்தது. ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்த வரைக்கும் நிர்வாணிகளாய் இருந்தும் வெட்கப்படாதிருந்தார்கள். பாருங்க, அவங்க தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்துட்டு இருந்த நாட்கள்ல அவங்க நிர்வாணியாக தான் இருந்தாங்க. ஆனால் என்ன பண்ணல, அவங்க வெட்கப்பட்டு இருக்கல. ஏன்னா கர்த்தருடைய மகிமை அவங்களுடைய நிர்வாணத்தை முழுவதுமாக மூடி இருந்தது. ஆனால் சர்ப்பத்தினுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்ததுனால அவங்களுடைய நிர்வாணம் தெரிய வந்தது, அவங்களுக்குள்ளாக வெட்கம் வந்தது. மற்றவங்களுடைய தந்திரமான பேச்சை நம்பி ஏமாந்தோம் அப்படின்னா நம்முடைய நிர்வாணத்தை பிசாசானவன் வெளிப்படுத்துறான்னு அர்த்தம். ஆனால் ஆண்டவர் பாருங்க, நம்முடைய நிர்வாணத்தை மூடி மகிமையினால் பாதுகாத்த தேவனாய் இருந்தார். அதுக்கப்புறம் பாருங்க, அவங்க அத்தி இலையை தைத்து தங்களுக்கு அரைக்கச்சைகளை உண்டு பண்ணினார்கள். ஆனாலும் என்ன பண்ணாங்க, தேவனுடைய சந்நிதிக்கு விலகி தங்களை ஒளித்து கொண்டார்கள். அவர்கள் நிர்வாணியாய் இருந்த பொழுது கூட தேவனுடைய சந்நிதிக்கு விட்டு அவங்க என்ன பண்ணல, விலகி தங்களை ஒளித்து கொள்ளல. ஆனா அத்திலை தைத்து தன்னுடைய நிர்வாணத்தை மூடிய பிறகு தேவனுடைய சந்நிதிக்கு விலகி தங்களை ஒளித்து கொண்டார்கள். காரணம், அவங்களுடைய தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் சர்ப்பத்தினுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்ததுனால. சங்கீதம் 34:5-6 வசனம் பார்த்தீங்கன்னா, நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது பிரகாசமடைவோம், நம் முகம் வெட்கப்படுவதில்லை என்றும், ஏழையாகிய நாம் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு நம்மை நம்முடைய துன்பங்களிலிருந்து விடுவிப்பார் என்றும் சங்கீதம் கூறுகிறது. லூக்கா 8ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா 51 முதல் 55ஆம் வசனம் வரைக்கும் மரண அவஸ்தையாக இருந்த 12 வயது உள்ள ஒரு சிறுமி. அப்ப இயேசு கிறிஸ்துவை தேடி அவனுடைய தகப்பனார், அந்த மகளுடைய தகப்பனார் வந்து இயேசு கிறிஸ்துவை சொல்லி கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி என்னுடைய மகள் மரண அவஸ்தையா இருக்கா, வந்து சுகம் கொடுங்கன்னு சொல்லி கூப்பிடும் பொழுது இயேசு கிறிஸ்து போய்கிட்டு இருந்த வழியிலேயே அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரும்பாடு உள்ள ஸ்திரீ இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு சுகத்தை பெறுறாங்க. இந்த கேப்பில் அங்கிருந்து ஒருத்தர் ஓடி வந்து சொல்றாரு, போதகரை நீங்கள் வருத்தப்படுத்த வேண்டாம், மகள் வந்து இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீங்க விசுவாசம் உள்ளவனா இரு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. வீட்டுக்குள்ள போகும்போது அந்த மகள் வந்து மரித்திருக்கிறான்னு சொல்லி எல்லாரும் சுத்தி இருந்து அழுது துக்கம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து உள்ள போய் என்ன பண்றாரு, குழந்தையினுடைய தாய் தகப்பனை தவிர அப்புறம் இவங்க கூட கூட்டு போயிருந்த பேதுரு, யாக்கோபு, யோவான் இவர்களை தவிர மீதி எல்லாரையும் வெளியே போக சொல்லிடுறாரு. ஏன்னா அவிசுவாசம் உள்ள எல்லாரையும் ஆண்டவர் என்ன பண்றாங்க, வெளியே தள்ளுறாங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து போனவொன்னு சொல்றாங்க, யாரும் அழாதீங்க, பிள்ளை சாகலை, நித்திரையா இருக்கிறாள், அதாவது தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஏற்கனவே பிள்ளை மரிச்சு போயிட்டான்னு அந்த ஜனங்க அறிந்ததுனால அவங்க என்ன பண்றாங்க, இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை கேட்டு இயேசுவை பார்த்து நகைத்தார்கள்னு போட்டிருக்கு. அவரை பார்த்து என்ன பண்றாங்க, சிரிக்கிறாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாங்க, ஒரு விசுவாசத்துல ஆண்டவர் சொல்றாங்க, பிள்ளை சாகவில்லை, அவர் நித்திரையா இருக்கிறாள்னு சொல்லி. அப்போ விசுவாசம் இல்லாத சந்ததியை என்ன பண்றாரு, வெளியே அனுப்புறாரு. இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலையும் நமக்கு ஒரு அற்புதம் செய்யணும் அப்படின்னா நம்மிடம் இருக்கக்கூடிய, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய விசுவாசம் இல்லாத சந்ததியை ஆண்டவர் என்ன பண்றாரு, வெளியே தள்ளி அந்த விசுவாசம் இல்லாத சந்ததியிலிருந்து நம்மளை விசுவாசமுள்ள சந்ததிக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு, அழைக்கிறார். அப்போ அவிசுவாசம் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா ஆண்டவரால் நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ண முடியாது, அற்புதம் செய்ய முடியாது. அதுக்கப்புறம் எல்லாரும் வெளியே போக சொல்லிட்டு அந்த பிள்ளையினுடைய கையை பிடித்து ஆண்டவர் என்ன சொல்ற, பிள்ளையை நீ வந்து என்ன பண்ணு, உன் கையை பிடித்து பிள்ளையே எழுந்திரு அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே பிள்ளையின் உயிர் திரும்ப வந்தது. அப்போ இதற்காக கர்த்தர் செய்த காரியம், அவிசுவாசிகளை வெளியே அனுப்பினார், விசுவாசம் உள்ளவர்களை தம்மோடு இருக்கும்படி செய்தார். அழுது துக்கம் கொண்டாடுகிறதை கண்டு அழாதேயுங்கள் என்றார். ஏன்னா நெகேமியா 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே நம்முடைய பலன். கர்த்தர் நம் பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்வார், ஜீவனை திரும்ப தருவார் என்கிற விசுவாசத்தோடு கர்த்தருக்குள் நாம் மகிழ்ச்சியா இருப்பது தான் நம்முடைய பலன். நம்முடைய மகிழ்ச்சியை கெடுப்பது தான் பிசாசினுடைய வேலை. இது உனக்கு நடக்காது, ஆண்டவர் உனக்கு அற்புதம் செய்ய மாட்டாரு, உன் பிள்ளை அவ்வளோதான், உன் மக அவ்வளோதான், இந்த மகளுக்கு திரும்ப ஜீவன் கிடைக்காது, இந்த மகனுக்கு திரும்ப ஜீவன் கிடைக்காது அப்படின்னு அவிசுவாசத்தை கொண்டு வந்து நம்மளுடைய சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கெடுத்து நம்மை துன்பத்திற்கு தள்ளுவது தான் பிசாசினுடைய வேலை. ஆனால் ஆண்டவருடைய வேலை என்ன சொல்ல, நீ விசுவாசத்தோடு இருப்பாயானால் அந்த மகிழ்ச்சி ஆண்டவர் என்ன பண்ணுவார், உனக்கு நிச்சயமாக கொடுப்பார். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுது பாருங்க, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று கூறுகிறது. நாம் நம்முடைய ஜீவனை நஷ்டப்படுத்தினால் நம்மால் சந்தோஷமாக இருக்க முடியாது. ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், ஆதாம் தன் சாயலாக தன் ரூபத்தின்படி ஒரு குமாரனை பெற்றார். ஆனால் ஆண்டவர் படைக்கும் பொழுது தேவனுடைய சாயலாக தான் ஆதாமை படைத்தார். ஆனால் ஏவாள் அந்த கனியை சாப்பிட்டு கீழ்ப்படியாமை போனதுனால இப்போ ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் ஆதாம் தன்னுடைய சாயலாக தன் ரூபத்தின்படி ஒரு குமாரனை பெறுகிறார். அப்படி என்றால் நாம் தேவனுடைய சாயலை மட்டும்தான் இழந்து போயிருக்குமே ஒழிய தேவன் தந்த ஜீவனை நாம் இழக்கவில்லை. அந்த ஜீவன் இன்றும் நமக்குள் தான் இருக்கிறது. ஆனால் நாம் அந்த ஜீவனை வைத்து அந்த ஜீவனை நஷ்டப்படுத்தி உலக காரியங்களுக்காக நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரத்தில் பவுல் கூறுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று. நல்ல போராட்டத்தை போராடிய பவுல் பாருங்க என்ன சொல்றாரு பாருங்க, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் வசனத்தை பிரசங்கம் பண்ணு, சுவிசேஷத்தின் நிமித்தம் தீங்கு அனுபவி, சுவிசேஷ ஊழியத்தை செய்து உன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்று, அப்பொழுது நீதியின் கிரீடத்தை பெற்றுக்கொள்வாய் என்று பவுல் 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரத்தில் கூறுகிறார். பாருங்க, இந்த ஜீவன் அதற்காக கொடுக்கப்பட்டது தான். இந்த ஜீவன் கர்த்தர் நமக்கு அதற்காகத்தான் தந்தார். ஆனால் நம்ம இந்த ஜீவனை பெற்றுக்கொண்ட நாம் என்ன பண்றோம்? அந்த ஜீவனை நஷ்டப்படுத்தி நம்முடைய சுய லாபத்துக்காக, உலக பிரகாரமான காரியங்களுக்காக நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். மார்க் 8ஆம் அதிகாரத்தில் 35லேருந்து 38ஆம் வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்துவும் என்ன சொல்றாரு பாருங்க, என் நிமித்தமாகவும், அதாவது இயேசுவின் நிமித்தமாகவும் சுவிசேஷத்தின் நிமித்தமாகவும் தன் ஜீவனை இழந்து போகிறவன், தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை ரட்சித்துக் கொள்ளுவான். அப்ப தேவ சாயலை நாம் இழந்து போயிட்டோம். நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில வளராம உலக பிரகாரமா ஓடி ஓடி உங்களுடைய ஜீவனை நீங்கள் இழந்து போகாதீர்கள். இயேசுவுக்காகவும் சுவிசேஷத்தின் ஊழியத்திற்காகவும் உங்களுடைய ஜீவனை நீங்கள் இழந்து போவீர்களானால் அதை நீங்கள் திரும்ப ரட்சித்துக் கொள்கிறீர்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். அப்ப என் வார்த்தைகளை குறித்து எவன் வெட்கப்படுகிறானோ அவனை குறித்து மனுஷகுமாரனும் வெட்கப்படுவார். நம்ம வந்து ஆண்டவருடைய வார்த்தையை சுவிசேஷமாக அறிவிக்கிறதுக்கு நாம் வெட்கப்பட்டோம் அப்படின்னா, சுவிசேஷம் சொல்றதுக்கு நம்ம வெட்கப்பட்டோம் அப்படின்னா, மனுஷகுமாரன் பிதாவின் மகிமை பொருந்தினவராய் அவர் வரும்பொழுது நம்மை குறித்தும் அவர் வெட்கப்படுவார். ஆதலால் கர்த்தருக்கு பிரியமானவர்களே, வெட்கப்படாமல் கர்த்தருடைய வார்த்தைகளை சுவிசேஷமாய் அறிவியுங்கள். உங்கள் ஜீவனுக்கு ஈடாக இன்னொரு ஜீவனை ஆத்தும ஆதாயமாக செய்யுங்கள். உங்களுக்கான நீதியின் கிரீடத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன். அல்லேலூயா.